அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஈரான் அமெரிக்கா இடையிலான அணுவாயுத தடை ஒப்பந்தம் குறித்த நாளை பேச்சுவார்த்தைகள் இடம்பெறும் சூழ்நிலையில் தற்போது உலகம் முழுவதும் இந்த விடயம் மிக பெரிய அளவிலான பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக ஏமனுக்குள் அமெரிக்கா நடத்திய கொடூரமான தாக்குதலில் உயிரிழப்புகள் அதிகரித்திருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் உலகில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களையும் அது சார்ந்த நிகழ்வுகளையும் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் ஏமனினுடைய கொடைடா கவர்னர் மற்றும் ராஷ் ஈசா துறைமுகம், ஏமனில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான எண்ணெய் வள துறைமுகத்தை இலக்கு வைத்து அமெரிக்கா நடத்திய தாக்குதலில் உயிரிழப்புகள் மிகப்பெரிய அளவில் அதிகரித்திருக்கின்றன. ஆரம்பத்தில் இதற்கு முன்னே காணொலியில் அகிலம் சேனலில் நாங்கள் தெரிவித்திருந்தோம், 40 பேர் வரை கொல்லப்பட்டிருந்தார்கள், 110 பேர் வரை காயமடைந்திருப்பதாக ஏமனின் சுகாதார அமைச்சகம் ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் தற்போது கிடைத்திருக்கக்கூடிய தகவலின்படி 74 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், 171 பேர் காயமடைந்திருக்கின்றார்கள் என்று ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. அதிலும் எண்ணெய் துறைமுகம் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் எண்ணெய் குதங்கள் தீப்பற்றி எரிந்ததால் பலர் எரிந்து கொடூரமாக கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் அங்கு ஒரு தீரமான செய்தி வெளியாக இருக்கின்றது. எனவே ஏமனில் கவுதி படைகளின் உடைய இராணுவ இலக்குகளை தாக்கி வெற்றி பெற முடியாத கோழைத்தனமான அமெரிக்க இராணுவம் ஏமன் குடிமக்களை வைத்து, ஏமனுடைய உட்கட்டுமானத்தை வைத்து, சிவிலியன் தொழிலாளர்களை இலக்கு வைத்து ஒரு மோசமான தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். இஸ்ரேல் ஒருபுறம் காசாவில் இனப்படுகொலை செய்து கொண்டிருக்கும் அதே நேரத்தில் சம நேரத்தில் ஏமனுக்குள்ளும் அந்த படுகொலைகளை அமெரிக்கா இஸ்ரேல் இணைந்து ஆரம்பித்திருக்கின்றார்களா என்று அச்சப்படும் அளவுக்கு ஏமனுக்குள் ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. இதில் அதிகமானவர்கள் இந்த ராஷ் ஈசா துறைமுகத்தினுடைய எண்ணெய் குதங்கள் மீது குறிப்பாக நடத்தப்பட்ட தாக்குதலில் இருந்தவர்கள், அங்கு பணிபுரியக்கூடிய தொழிலாளர்கள், துறைமுகத்தில் பணிபுரியக்கூடிய தொழிலாளர்கள், அயலில் இருக்கக்கூடியவர்கள், அங்கு வாகனங்களில் சென்றவர்கள் என பல சிவிலியன்கள் கொல்லப்பட்டிருப்பதாகவே முதற்கட்ட தகவல்கள் வெளியாகிருக்கின்றன. 171 பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். காயமடைந்தவர்களை மீட்பதற்காக முதல் தாக்குதல் நடைபெற்ற பின்னர் காயமடைந்தவர்களை மீட்பதற்காக ஆம்புலன்ஸ் வண்டிகள் மீட்பு பணியாளர்கள் சென்றபோது அவற்றை இலக்கு வைத்தும் ஒரு கொடூரமான தாக்குதலை அமெரிக்கா நடத்தி இருக்கின்றார்கள். எனவே இந்த அமெரிக்காவின் உடைய இந்த கொடூரமான தாக்குதலை யார் தட்டி கேட்கப் போகின்றார்கள் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. ஏமன் மீதான அமெரிக்க தாக்குதலுக்கு எதிராக சர்வதேச சமூகம் மௌனத்தையும் செயலற்ற தன்மையையும் முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய நேரமாக இது இருக்கின்றது என ஈரான் ஒரு கடுமையான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஈரான் வெளிவிவகாரத்துறை அமைச்சனுடைய செயலாளர் வெளியிட்டிருக்கக்கூடிய சூழ்நிலை, காசாவில் எவ்வாறு இவர்கள் சிவிலியன்களையும் பொதுமக்களையும் குழந்தைகளையும் பெண்களையும் படுகொலை செய்கின்றார்களோ அதே போன்று அமெரிக்கா தற்போது ஏமனுக்குள்ளும் அதே பாணியிலான தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த தாக்குதல்கள் குறித்து உலகம் மௌனமாகவும் செயலற்றும் இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக ஏமனுக்குள்ளும் ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலை இவர்கள் நிகழ்த்துவார்கள் என ஈரான் முதலாவதாக கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆனால் ஏனைய பல நாடுகள், குறிப்பாக அரபுலக நாடுகள் கூட இந்த ஏமன் மீதான அமெரிக்க தாக்குதல் குறித்து மௌனமாக இருப்பது ஒரு வேதனை மிக்க விடயமாக இருக்கின்றது. இவ்வளவு பெரிய தாக்குதல்களை அமெரிக்கா நடத்தி அங்கு உயிரிழப்புகள் பதிவான இந்த சூழலும் கூட அமெரிக்காவுக்கு எதிரான எதிர்த்தாக்குதலையும் கவுதிகள் நடத்தி இருக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய MQ-9 reaper, அமெரிக்காவின் பல மில்லியன் பெறுமதியான உளவு ட்ரோன் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றது. இந்த MQ-9 reaper 20வது கவுதிகளால் சுட்டு வீழ்த்தப்பட்ட அமெரிக்க உளவு ட்ரோனாக காணப்படுகின்றது. இது ஏறக்குறைய $32 மில்லியன் மதிப்புள்ள இந்த ட்ரோனை கவுதுப்படை சுட்டு வீழ்த்தி இருக்கின்றார்கள். அதே போல் இஸ்ரேல் நகரங்களை நோக்கியும் அவர்கள் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவி இருக்கின்றார்கள். அதை இடைமறித்திருப்பதாக இஸ்ரேல் கூறியிருக்கின்றார்கள். எனவே இந்த தாக்குதலுக்கு ஹமாஸ் இயக்கம் மிகப்பெரிய அளவிலான கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். இஸ்லாமிய ஜிகாத்தும் கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். ஹமாஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவு அளிப்பதற்காக, பாலஸ்தீனத்தில் நடைபெறும் இனப்படுகொலை தட்டி கேட்பதற்காக ஏமன் மக்கள் மிகப்பெரிய விலையை கொடுத்திருக்கின்றார்கள். காசாவில் நடப்பதை போன்று ஏமனில் நடக்கும் இனப்படுகொலையும் உலகம் கண்டிக்க வேண்டும், தடுத்து நிறுத்த வேண்டும் என ஹமாஸினுடைய இஸ்லாமிய ஜிகாத் பாலஸ்தீன இயக்கங்களினுடைய அறிவிப்புகளும் தற்போது அறிக்கைகள் வெளியாக இருக்கின்றன. அடுத்து பாலஸ்தீன அதிகார சபையினுடைய தலைவர் மஹ்மூத் அப்பாஸ் அவர்கள் அல் அசாத் ஆட்சியின் பின்னர் சிரியாவுக்கு ஒரு முதல் பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார். அவர் இன்று பிற்பகல் சிரிய ஜனாதிபதி அகமது அல் இஷாராவை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. சந்திப்பின் விவரங்கள் எதுவும் வெளியிடப்படாத சூழ்நிலையில் என்ன விடயங்கள் பேசினார், எதற்காக இந்த விடயங்கள் பேசப்பட்டது என்பது குறித்து மிகப்பெரிய அளவிலான ஊகங்கள் எழுந்திருக்கின்றன. ஏனெனில் நேற்றைய தினம் கத்தாரின் உடைய பிரதமர், கத்தாருடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் நேரடியாக புடினை சந்தித்திருந்தார்கள் ரஷ்யாவில். அங்கே புடினிடம் அவர் முக்கியமாக காசாவில் இஸ்ரேலின் உடைய இனப்படுகொலை, தன்னிச்சையாக இஸ்ரேல் இந்த போர் நிறுத்தத்தை மீறி இருக்கின்றார்கள். மூன்றாவது அவர் பேசியிருக்கக்கூடிய மிகப்பெரிய விடயம், சிரியாவில் இருக்கக்கூடிய இந்த அல் ஷாரா தலைமையிலான அரசு ரஷ்யாவுடன் ஒரு நட்புறவை வைத்திருவதற்காக விரும்புகின்றார்கள். ரஷ்யாவினுடைய படைத்தளங்களுக்கு அவர்கள் எந்த ஒரு அச்சுறுத்தலையும் ஏற்படுத்த விரும்பவில்லை என்ற புதிய சிரிய அரசினுடைய நல்லெண்ணத்தையும் குறிப்பாக ரஷ்ய அதிபருக்கு வெளிப்படுத்தி இருந்தார்கள். இந்த ராயதந்திர சுழற்சிகளின் பின்னணியில் பாலஸ்தீன அதிகார சபை தலைவர் மஹ்மூத் அப்பாஸ் அவர்களும் இன்றைய தினம் சிரியாவுக்கு சென்று சந்தித்திருக்கின்றமை முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகின்றது. நீண்ட நாட்களின் பின்னர் பாலஸ்தீன தலைவர் ஒருவர் சிரியாவுக்கு மேற்கொள்ளும் விஜயமாகவும் இது பார்க்கப்படுகின்றது. அடுத்து குடியேற்றவாசிகள் மேற்கு கரை மற்றும் பல்வேறுபட்ட பாலஸ்தீன பகுதிகளுக்குள் புகுந்து பாலஸ்தீன மக்கள் மீது நடத்தும் தாக்குதல்கள் அதிகரித்திருக்கின்றன. அதில் உயிரிழப்புகள், காயங்கள், சொத்து சேதங்களும் கடந்த வாரத்தில் மிகப்பெரிய அளவில் அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் ஜெருசலேமில் இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் தூதரகம் இன்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலிய குடியேற்றங்கள் அமைதிக்கு ஒரு மிகப்பெரிய தடையாக இருக்கின்றன. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் குடியேறிகள் தாக்குதலுக்கு பின்னர் Belgium, France, Spain, Germany, Britain பல நாடுகளின் தூதர்கள் பாலஸ்தீன மக்களுக்கு எங்களுடைய ஆதரவை தெரிவிக்கின்றோம் என்று எக்ஸ் பதிவில் தெரிவித்திருப்பதுடன் தாக்குதலாளிகள் எந்தவிதமான சட்ட நடவடிக்கைகளுமின்றி தண்டனையுமின்றி பாலஸ்தீனர்களின் உடைய மரபுரிமைகளை அளிப்பதில் பங்கு பற்றுகின்றார்கள். வீடுகளையும் சொத்துக்களையும் வலுக்கட்டாயமாக மாற்றுவதையும் அழிப்பதையும் தடை செய்வதுட்பட 4வது ஜெனீவா மாநாட்டின் கீழ் அதன் கடமைகளை இஸ்ரேல் நிலைநிறுத்த வேண்டும், குடியேறிகளினுடைய தாக்குதல்களை தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் தற்போது பிரிட்டன், ஜெர்மன், பிரான்ஸ், ஸ்பெயின் போன்ற நாடுகளினால் விடுக்கப்பட்டிருக்கின்றன. கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்ரேலின் உடைய நடவடிக்கைகளுக்கு எதிராக உலகம் முழுவதும் ஒன்று திரண்டு வருவதை அல்லது இஸ்ரேல் அமெரிக்கா ஒரு பக்கத்தில் நிற்கும் பொழுது பல உலக நாடுகள் இஸ்ரேலினுடைய படுகொலைகளை கண்டிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பது ஓரளவுக்கு ஆக்கபூர்வமான விடயம். இவர்களுடைய கண்டனங்கள் இஸ்ரேலை நிறுத்தப் போவதில்லை, இஸ்ரேலினுடைய கொடூரங்களை நிறுத்தப் போவதில்லை. ஆனால் இஸ்ரேல் செய்வது பிழை என்று பல உலக நாடுகள் பேச ஆரம்பித்திருப்பதால் ஒரு கட்டத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக ஒட்டுமொத்த உலகமும் ஒன்றிணையக்கூடிய ஒரு சூழல், இஸ்ரேலை தனிமைப்படுத்தக்கூடிய ஒரு சூழலை இது ஏற்படுத்துமா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். மிகப்பெரிய அளவில் கண்டனம் மேற்குலக நாடுகளின் ராயதந்திரிகளால் இஸ்ரேலுக்குள் இருக்கக்கூடிய தூதரகங்களினாலேயே விடுக்கப்பட்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து பாகிஸ்தானில் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக ஒரு போராட்டம் நேற்று முன்தினம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தின் போது அமெரிக்க எதிர்ப்புணர்வு, இஸ்ரேல் எதிர்ப்புணர்வு மக்களிடம் அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் KFC கடைகள் மற்றும் மெக்டொனால்ட் கடைகள் இஸ்ரேல் அமெரிக்கா சார்ந்திருக்கக்கூடிய அவர்களுடைய உரிமைகள் சார்ந்திருக்கக்கூடிய நிறுவனங்களை அங்கிருக்கக்கூடிய மக்கள் அடித்து நொறுக்கி இருக்கின்றார்கள். கோபமடைந்த மக்கள் இந்த இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய நிறுவனங்கள் எதுவும் இங்கு இருக்கக்கூடாது என தெரிவித்து அடித்து நொறுக்கி இருக்கின்றார்கள். தெற்கு துறைமுக நகரமான கராச்சி, கிழக்கு நகரமான லாகூர் மற்றும் இஸ்லாமாபாத் ஆகிய பிரதேசங்களில் பல அமெரிக்க இஸ்ரேலிய நிறுவனங்கள், குறிப்பாக KFC, McDonald நிறுவனங்கள் தாக்கப்பட்டிருக்கின்றன. இதனை அடுத்து 178 பேரை கைது செய்திருப்பதாக பாகிஸ்தான் அரசு அறிவித்திருக்கின்றது. எனவே இஸ்ரேல் அமெரிக்கா இனப்படுகொலை நடத்துபவர்களின் உடைய வர்த்தகங்களை, அவர்களுடைய நிறுவனங்களை பாகிஸ்தான் அரசு பாதுகாத்து கொடுத்திருக்கின்றார்கள் மக்களிடமிருந்து. அதை அடித்து நொறுக்கியதற்காக 178 பேரை கைது செய்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து இறுதியாக அமெரிக்கா ஈரான் இடையிலான பேச்சுவார்த்தை நாளை ரோம் நகரில் நடைபெற இருக்கும் சூழ்நிலையில் ஈரான் ஒரு அதிரடியான விடயத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். பேச்சுவார்த்தையில் என்ன விடயங்கள் ஒப்பந்தம் கச்சாத்திடப் போகின்றது. பேச்சுவார்த்தைகளில் எதை செய்ய வேண்டும், செய்யக்கூடாது, எவ்வாறு இந்த ஒப்பந்தம் நடைமுறைப்படுத்தப்படும் என்ற கேள்விகளுக்கு அப்பால் முதலில் ட்ரம்பின் மீது எங்களுக்கு ஒரு நம்பிக்கை கிடையாது, வெளிப்படையாகவே ஈரான் தெரிவிக்கின்றார்கள். அதனால் தான் அவர்கள் மறைமுக பேச்சுவார்த்தையை கூறினார்கள். ஏனெனில் ட்ரம்ப் ஒரு கொள்கையற்ற மனிதர், உறுதியற்ற மனிதர். நேற்று ஒரு விடயம், இன்று ஒரு விடயம், நாளை ஒரு விடயத்தை பேசக்கூடிய ஒரு குழப்பகரமான ஒரு மனிதராக காணப்படுகின்றார். இந்த வரி விடயத்தில் பார்த்திருந்தோம். மிகப்பெரிய அளவில் ஒரே இரவில் உலக நாடுகளுக்கு அந்த வரி, இந்த வரி, இவ்வளவு வரிகள் அவர்கள் எங்களை பயன்படுத்துகின்றார்கள், அப்படி இப்படி என்று சொல்லி மிகப்பெரிய அளவிலான வீராவசமாக பேசினார். இது அறிவிக்கப்பட்டு 3 நாட்களில் அந்த வரிகளை 90 நாட்களுக்கு தாங்கள் நிறுத்தி வைப்பதாக அறிவித்தார். அப்படி பல விடயங்களில் அவருடைய குழப்பகரமான ஒரு நிலைப்பாட்டை, ஒரு கொள்கையற்ற நிலைப்பாட்டை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில் தான் ஈரான் ட்ரம்பின் முகத்தில் அறைந்ததைப் போல ஒரு விடயத்தை இன்று தெரிவித்திருக்கின்றார்கள். ஈரானுடைய ஜனாதிபதி அலுவலகம் 2018ஆம் ஆண்டு செய்ததைப் போல ட்ரம்ப் பின்வாங்க மாட்டார், இந்த ஒப்பந்தத்தை குழப்ப மாட்டார் என்ற உறுதிமொழிகள் மற்றும் உத்தரவாதங்கள் இல்லாமல் ஈரான் நிரந்தரமாகவோ அல்லது தற்காலிகமாகவோ எந்த ஒரு அணுசக்தி ஒப்பந்தத்திலும் கையெழுத்திட மாட்டார்கள். முதலில் ட்ரம்பிடமிருந்து ஒரு உத்தரவாதம் வேண்டும். ஏற்கனவே 2018ஆம் ஆண்டு அமெரிக்கா, பிரான்ஸ், பிரிட்டன், கனடா போன்ற பல்வேறுபட்ட நாடுகள், பெரிய நாடுகள் இணைந்து ஒரு ஒப்பந்தத்தை கொண்டு வந்தார்கள். ஈரான் அணு ஆயுத உற்பத்தியை நிறுத்த வேண்டும், அதற்கு பதிலாக ஈரான் மீது போடப்பட்ட பொருளாதார தடைகளை நிறுத்துவோம் என. ஆனால் தன்னிச்சையாகவே ட்ரம்ப் குழப்பி அடித்து அதை நீர்த்து போக செய்தார். அந்த ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் தான் இன்று ஈரான் 60% வரை யுரேனியத்தை செறிவிட்டு இன்றோ நாளே அணு ஆயுதங்களை தயாரிக்கக்கூடிய வல்லமைக்கு வந்திருக்கின்றார்கள். இதற்கும் ஒரு காரணமாக ட்ரம்ப் தான் இருந்தார். ட்ரம்ப் விதித்த தடைகள், ட்ரம்பினுடைய ஒப்பந்த மீறல், ட்ரம்ப் ஈரானுக்கு எதிரான மேற்கொண்ட நடவடிக்கைகள் தான் ஈரானை அணு ஆயுத தயாரிப்புகளை நோக்கி தள்ளி இருந்தது. தற்போது அவர்கள் நெருங்கி இருக்கின்றார்கள், மிக நெருக்கமாகிவிட்டார்கள். இது சர்வதேச அணுசக்தி முகமையுடைய தலைவர் குறிப்பிடுகின்றார். இந்த நேரத்தில் ஒப்பந்தம் செய்வதை பிறகு பார்த்துக் கொள்வோம். முதல் ட்ரம்ப் ஒரு ஒப்பந்தம் செய்தால் குழப்ப மாட்டார், இதிலிருந்து பின்வாங்க மாட்டார், இதில் உறுதியாக இருப்பார் என்பதை எங்களுக்கு எழுத்து மூலம் தர வேண்டும் என்று ஒரு மிகப்பெரிய அடி ட்ரம்ப் மீதான நம்பிக்கை இனத்தை முகத்தில் அறைந்ததைப் போல ஈரான் கூறியிருக்கின்றார்கள். இந்த பதற்றமான சூழ்நிலையில் நாளை பேச்சுவார்த்தை எவ்வாறு நடைபெறப் போகின்றது, பேச்சுவார்த்தையில் என்ன தீர்மானங்கள் நடைமுறைப்படுத்தப் போகின்றன, இதற்கு அப்பால் இந்த பேச்சுவார்த்தை ஒரு வேளை குழப்பமடைந்தால் மத்திய கிழக்கில் மிகப்பெரிய அளவிலான சிக்கல், நெருக்கடி ஈரானுக்கு மட்டுமல்ல அமெரிக்காவுக்கும் அதன் தோழமைகளுக்கும் ஏற்படும் என்பதுதான் யதார்த்தமான விடயமாக இருக்கின்றது. இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.